ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம சவு சவு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை சீவிக்குவோம். இப்படியே சீவிக்கணும். சீவிட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வைக்கணும். அப்போ தான் உள்ளே உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் ஊற்றும், இல்லாட்டி ஒரு மாதிரி இருக்கும். இப்படியே சீவிட்டு வச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த தண்ணியெல்லாம் அப்படியே மெல்ட் ஆகி உள்ளே இருக்கிற அதெல்லாம் வந்து கசிஞ்சு வெளியில் வரும். ஜொல்லெல்லாம் வந்து கசிஞ்சு வெளியில் வரும். இந்த பாருங்க வருதா? இதை அப்படியே வச்சுருங்க, அப்படியே கசிஞ்சு வெளியில் வரட்டும். இந்த பாருங்கள், இது மாதிரி உள்ள ஜொல்லெல்லாம் வந்து வெளியில் வடிஞ்சிடணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நறுக்கவும் பாருங்கள் வெளியில் வருது. இதை வந்து நம்ம இனிமேல் கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இது இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதை கட் பண்ணியாச்சு. இதுக்கு தே தேவையானது என்னென்னா ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கடுகு போட்டு தாளிக்க போகிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் பூ போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கூலுக்கு எதுவும் கொடுத்துட்றா இருந்தால் மதியத்துக்கு வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், தேங்காய் பூ வேணாம். மஞ்சத்தூள் போட்டு இறக்கிக்கலாம். வாங்க கிச்சன் போகலாம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சாச்சு. இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இது காஞ்சதுக்கப்புறம் அதில் கடுகு போட்டுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகா வந்து கீந்து இது மாதிரி கீறி கீறி வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்கூல் கொடுக்குறது சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால அதை எடுத்து சாப்பிடாதுங்க, உரைக்கும். அதனால் வந்து நீ நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். இதை கிண்டி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம், காயை வந்து ஆமாம் கழுவிட்டு அதில் ரெண்டு அலசு ரெண்டு அலசு அலசிட்டு என்ன பண்ணலாம், அதில் போட்டு வதக்கிக்கலாம். அந்த ஜொல்லெல்லாம் இருக்கும், அது கொஞ்சம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போட போகிறோம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுட்டு வதக்கி வச்சுட்டு, இது வந்து நல்லதுங்க. கிட்னி கிட்னி சுருக்கம், கிட்னி கல், இதுக்கெல்லாம் வந்து சவுச்சவு ரொம்ப நல்லது.
இதை என்ன பண்ணிக்கலாம், தண்ணி இஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சோண்டு கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். ஏன்னா அதிலே தண்ணி வரும், சீக்கிரம் இது வெந்துடும். அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதில் உப்பு போட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாந்தா தேங்காய் பூ போட வேண்டாம், மஞ்சத்தூள் போட்டு கொடுத்து விடலாம். இல்லை நம்ம வீட்டில் சாப்பிட்றதான்னா தேங்காய் பூ போட்டால் நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடலை போட்டு போட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு வேக வைக்க வேண்டியதான். காலையிலேயே ஸ்கூலுக்கு போகிறதுனால ரொம்ப அரிபுரியாக இருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அதில் கொதிச்சிருச்சு. இப்போ அதில் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் கொஞ்சம் அரை உப்பு தாங்க போடணும், உப்பு இது தாங்காது. இப்போ போடக்கூடாது, மஞ்சத்தூள் போட்டால் வேகாது. அதனால் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இது பண்ணதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும், உப்பு போடணும். வாங்க வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ம் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறது, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் போடணும். நிறையா போட்டோம்னா மஞ்சள் ஒரு மாதிரி நாக்க பிடிக்கும். அவ்வளோ வெந்துருச்சு. இனிமேல் தண்ணி ஊற்ற வேண்டியது. இதில் வந்து பாசிப்பருப்பு, தேங்காய், சீ ஜீரகம் சோம்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றி கூட்டு வைக்கலாங்க. கூட்டு வச்சு அதே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், அது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சவுச்சவு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.